அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். தமிழின் முதல் பேசும் படமான காளிதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியாகும் பொழுது ஏற்பட்ட பிரச்சனைகளையும் படத்தின் வெற்றியையும் விவரமாக பார்ப்போம். காளிதாஸ் படத்தின் படப்பிடிப்பு நடக்கும் முன் ஒத்திகை செய்யப்பட்டது. கதாநாயகன் பி ஜி வெங்கடேஷ் தெலுங்கில் பேசினார். அவருக்கு தெலுங்கு மட்டுமே தெரிந்திருந்தது. கதாநாயகி டி பி ராஜலட்சுமி தமிழில் மட்டுமே பேசி நடித்தார். நன்றாக பாடவும் செய்தார். துணை வேடங்களில் நடித்த எல் வி பிரசாத் மற்றும் பலரும் இந்தியில் பேசி நடித்தார்கள். இவர்கள் அனைவரும் எந்த ஒரு மொழியிலும் தொடர்ந்து பேசி நடிக்க முடியாமல் சிரமப்பட்டார்கள். ஒத்திகை நாட்கள் அதிகமாகி கொண்டிருந்தது. இதை உற்று கவனித்த தயாரிப்பாளர் அந்தேசர் இரானியும் இயக்குனர் எச் எம் ரெட்டியும் ஒரு முடிவை எடுத்தார்கள். அது என்னவென்றால், நடிகர்கள் தங்களின் தாய்மொழியிலேயே வசனங்களை பேசி நடிக்கலாம் என்பதுதான் அந்த முடிவு. பிறகு படப்பிடிப்பு தொடங்கப்பட்டது. தேவையான ஒத்திகைகள் நடத்தப்பட்டதால் எட்டு நாட்களில் படப்பிடிப்பு நடந்து முடிந்தது. மௌன படங்கள் தொடங்கிய பொழுது திரைப்படச் சுருள்களின் விலை உச்சத்தில் இருந்தது. அது மட்டுமன்றி வேகமான ஓட்டங்களை கொண்டதால் மௌன படங்களுக்கு நிறைய படச்சுருள்கள் தேவைப்பட்டது. பேசும் படம் எடுக்க சற்று குறைவான படச்சுருள்களின் தேவைப்பட்டிருந்ததால் காளிதாஸ் எட்டு நாட்களில் பத்தாயிரம் அடியில் ரூபாய் எட்டாயிரம் பட்ஜெட்டில் எடுத்து முடிக்கப்பட்டது. தமிழில் முதல் பேசும் படம் என்ற விளம்பர தட்டிகள் அன்று சென்னையில் வைக்கப்பட்டன. பல இடங்களில் சுவரொட்டிகளும் ஒட்டப்பட்டிருந்தன. பம்பாயிலிருந்து படச்சுருள் பெட்டி சென்னை சென்ட்ரல் நிலையத்திற்கு வந்ததும் அந்த பெட்டியை பின்தொடர்ந்து அன்றைய தமிழக ரசிக பெருமக்கள் பூக்களை தூவியும் தேங்காயை உடைத்தும் தூபங்களை போட்டுக்கொண்டும் பின்தொடர்ந்தே வந்தார்கள். சென்னை மத்திய ரயில் நிலையத்தில் தொடங்கி வால்டெக்ஸ் சாலை வழியாக நடந்து கொண்டே வந்தவர்கள் சினிமா சென்ட்ரல் திரையரங்கு வரை வந்து நின்று கொண்டு வரிசையில் டிக்கெட்டை வாங்கி படத்தை பார்த்திருக்கிறார்கள். அந்த சினிமா சென்ட்ரல் திரையரங்கம்தான் பின்னாளில் முருகன் தேட்டர் என்று சொல்லப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை தீபாவளி திருநாள் அன்று சென்னையில் சினிமா சென்ட்ரல் திரையரங்கில் வெளியான காளிதாஸ் திரைப்படம் எட்டாயிரத்தில் எடுக்கப்பட்டு எழுபத்தைந்தாயிரத்திற்கு மேல் வசூலை வாரி குவித்தது. இன்றைய பண மதிப்பீட்டில் இரண்டு கோடியை தொடும் தொகையாகும் அது. இந்த படத்தின் மூலம் டி பி ராஜலட்சுமி தமிழ் ரசிகர்களின் கனவு கன்னியாக கொண்டாடப்பட்டார். அவரின் பெயரில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன.
விளம்பரத்தட்டிகள் வைக்கப்பட்டன. காரணம், அவர் தமிழில் பேசி பாடி நடித்தார் என்பதுதான். தமிழின் முதல் படம் காளிதாஸ் தீபாவளி அன்று வெளியானதை தொடர்ந்து இன்று வரை புதிய படங்கள் தீபாவளிக்கு வெளியாவதை நடைமுறைப்படுத்தியது இந்த காளிதாஸ் படம்தான். இந்த படம் மேலும் திராவிட சித்தாந்தத்தை போதிக்கும் படமாகவும் போற்றப்படுகிறது. காரணம், அதில் நடித்த நடிகர்கள் அவரவர்களின் மொழியில் பேசி நடித்ததனால். இப்படிப்பட்ட தமிழ் சினிமாவின் தொடக்கமாக இருந்த காளிதாஸ் படத்தின் பாடல், கிராமபோன் பதிவு மற்றும் படச்சுருள்கள் என்று எதுவும் எஞ்சி இருப்பதாக அறியப்படாததால் இது தொலைந்து போன படமாகவே தமிழ் சினிமா உலகம் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டில் வெளியான தமிழ் சினிமாவின் இரண்டாவது படத்தினை தொடர்ந்து வரிசையாக அனைத்து படங்களின் விவரங்களையும் காண்போம். நன்றி, வணக்கம்.